பிளேடு செய்யற வேலையை ஒரு ரம்பம் செய்ய முடியாது. ஒரு ரம்பம் செய்யற வேலையை ஒரு கத்தி செய்ய முடியாது. ஒரு கத்தி செய்யற வேலையை ஒரு வாள் செய்ய முடியாது. ராம்ஜி நல்லா பேசுறாரு. காயம் மாதிரி என்னால் எனக்கு வீடியோ தெரியாது. என் மனைவி சிந்து மாதிரி சமைக்க தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அந்த ஸ்பெஷல் தான் அவங்களோட ஸ்பெஷல். வாழ்ந்துதான் தீரணும், வாழ்ந்துதான் தீரணுமா? நீலாம் வாழவே வாழாத. அதாவது ஒரு விஷயத்த நம்ம ரசிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று புரிஞ்சுக்கோங்க கடகராசிக்காரர்களே. ஏன்னா அவன் அவன் அவனையே நேசிக்கிறான். அவன் என்ன செய்ய முடியும் உங்களால? அவன் அவனையே கரெக்ட் பண்ணிப்பான். அவன் தப்பு பண்ணா அவன் அவனே டியூன் பண்ணிப்பான். அவன் உங்களை ரொம்ப டென்ஷன் பண்றதே யாரு அப்படின்னா மனசு. நல்லா புரிஞ்சுக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்குமான பிறவி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அது என்னங்க பிறவி பலன்? சார், ஒவ்வொரு பழங்கள் இறைவன் படைத்திருக்கிறார். கொய்யாப்பழம் படைத்திருக்கிறார், மாம்பழம் படைத்திருக்கிறார், பலாப்பழம் படைத்திருக்கிறார். ஒவ்வொரு பழத்திலும் ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு பறவைகளை படைத்திருக்கிறார், நதிகளை படைத்திருக்கிறார். ஒவ்வொரு விஷயங்களை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை. என்னைக்குமே ஒரு வார்த்தை எங்க அப்பா சொல்லுவார், நான் வாட்ஸ்அப்பில் படிச்சிருப்போம், அடிக்கடி வருகிறது. ஒரு பிளேடு செய்யற வேலையை ஒரு ரம்பம் செய்ய முடியாது. ஒரு ரம்பம் செய்யற வேலையை ஒரு கத்தி செய்ய முடியாது. ஒரு கத்தி செய்யற வேலையை ஒரு வாள் செய்ய முடியாது. ராம்ஜி நல்லா பேசுறாரு. காயம் மாதிரி என்னால் எனக்கு வீடியோ தெரியாது. என் மனைவி சிந்து மாதிரி சமைக்க தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அந்த ஸ்பெஷல் தான் அவங்களோட ஸ்பெஷல். ஆனா அந்த ஸ்பெஷலுக்கு நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோங்கிறது தான் விஷயம். சில பேர் இருக்கான் வாழ்க்கையில 2-3 கேரக்டர் இருக்கான். வாழ்க்கையை போர்க்களம், வாழ்ந்துதான் காட்டணும், இவெல்லாம் சூப்பர், இவனெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், குட் பை அவெல்லாம். சில பேர் இருக்கான் வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் தீரணும், வாழ்ந்துதான் தீரணுமா? நீலாம் வாழவே வாழாத. அதாவது ஒரு விஷயத்த நம்ம ரசிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று புரிஞ்சுக்கோங்க கடகராசிக்காரர்களே, கடகமா சிம்மமா? கடகராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எவன் ஒருவன் தன்னை நேசிக்கிறானோ அவனை ஜெயிக்க அவனால் கூட முடியாது. இதை நீங்க இது வந்து ஒரு மந்திர வார்த்தை மாதிரி எழுதிக்கிங்க. யார் ஒருவர் தன்னை நேசிக்கிறாரோ அவரை அவரா ஜெயிச்சாதான் உண்டே தவிர அவரை ஜெயிக்கிறதுக்கு உலகத்துல எவனும் கிடையாது. ஏன்னா அவன் அவன் அவனையே நேசிக்கிறான். அவன் என்ன செய்ய முடியும் உங்களால? அவன் அவனையே கரெக்ட் பண்ணிப்பான். அவன் தப்பு பண்ணா அவன் அவனே டியூன் பண்ணிப்பான்.
அவன் பேசலைன்னா அவனே பேச கத்துப்பான், அவன் நடக்க தெரியலன்னா அவனே நடப்பான், அவனே எல்லாமே பண்ணிப்பான், அவனை ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் இப்படி சிறப்புடையவர்கள். நீங்கள் சந்திரனுடைய அம்சத்தை பெற்றவர்கள். சார், உலகத்துல ஒரு மனிதனுக்கு ஏன் டென்ஷன் வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்ப்போம். டென்ஷனை உண்டாக்குற மீடியா எது சார்? எனக்கு தெரியும் சார், உலகத்திலேயே ஒரு நம்பர் 1 மீடியானா ஆன்மீக பரிகாரம் நம்ம ஜோதிட. ஏன் அது உலகத்துக்கே தெரியாது, நான் அதை பத்தி கேட்கல. மீடியம் அப்படிங்கிற வார்த்தையை தான் நான் சொல்றேன். மீடியம் என்றால் என்ன? உங்களை ரொம்ப டென்ஷன் பண்றதே யாரு அப்படின்னா மனசு. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மனசு இருக்கே, மனசு, இந்த மனசு தான் உங்களை டென்ஷன் பண்ணுது. இந்த மனசு தான் உங்களை டென்ஷன் பண்ணுது. இந்த மனசு யார் ஆப்ரேட் பண்றான்னா மனோகாரனாகப்பட்ட சந்திரன். இந்த சந்திரனை கொஞ்சம் டியூனிங் பண்ணீங்கன்னா நீங்க டென்ஷன், அதுக்கு பேரு தான் கோவம். இந்த சந்திரன் கொஞ்சம் ஜெலஸ் ஆஃப், அதுக்கு பேர் தான் பொறாமை. இந்த சந்திரன் கொஞ்சம் கெத்து காட்டினா அதுக்கு பேர் தான் கர்வம். நீங்க எல்லா பேரும் எடுத்துக்கங்க, இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. இந்த சந்திரனை வச்சுதான் எங்க வீட்டுல சார், எங்க வீடு எங்க ஸ்ரீமடத்துல எடுத்துங்க, வீடுன்னு சொல்றதை விட எங்க மடத்துல எடுத்துங்க சார், எனக்கு சந்திராஷ்டமம் வந்தாலும் எனக்கு தான் திட்டு விழும். என் பொண்டாட்டிக்கு சந்திராஷ்டமம் வந்தாலும் எனக்கு தான் திட்டு விழும். என் குழந்தைக்கு சந்திராஷ்டமம் வந்தாலும் எனக்கு தான் திட்டு விழும். சந்திரன் ஒரு மீடியமா என் பொண்டாட்டி வச்சு செயல்படுறாரு. ஓகே, இங்க வச்சு டியூன் பண்ணி அடிச்சா போதும், வலிக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த கடகராசிக்காரர்கள் வாங்கிட்டு வந்த வரமே அவர்களுடைய மனசுதான். உங்களை போன்ற மன உறுதி படைத்தவர்கள் எல்லாம் இந்த உலகம் இதுவரை கண்டதில்லை. அப்படிதான் சொல்லணும். கடகராசிக்காரர்கள் மனோபலத்தில் சேர்ந்தவர்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி எது, உலகத்திலேயே மிகப்பெரிய பலம் எது என்றால், இந்த கையை ஆம்ஸ் இவ்வளவு பெருசு வச்சிருக்கேன், என்னுடைய மீசை இவ்வளவு பெருசு இருக்கு, என்னுடைய மார்பு இவ்வளோ விரிந்திருக்கிறது, எனது தொடைகள் இவ்வளோ பலம், இதெல்லாம் பலம் இல்லை சார், இதெல்லாம் பலமே கிடையாது. உலகத்திலேயே பலம் எது தெரியுமா? உண்மையான பலம் என்பது மனோபலம். இந்த மனசை எவ்வளவு பலமா வச்சிருக்கீங்களோ அதுதான் பலம். மனசை தைரியமா வச்சுக்கணும். மனதின் பலம் வாழ்வின் பலம். ஸோ அப்போ அந்த கடகராசிக்காரர்கள் வாங்கிட்டு வந்த வரம் என்ன என்றால், உங்களுக்கு ஜென்ரலாவே 2 குடையவன் சூரியன், கண் பார்வை கூர்மையானது. நீங்க மற்றவங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை பார்க்குறாங்கன்னா உங்க கண்ணுக்கு தப்பு தான் ஃபர்ஸ்ட் தெரியும். காரணம் என்னன்னா, நீங்கள் கழுகை போன்ற கண் பார்வை உடையவர்கள். எடுத்தோன்னே பார்த்தோன்னே சொல்லிடுவீங்க, ஆமா அது என்ன கலர் ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரியே இல்லையே அப்படிம்பீங்க. ஆமா இல்ல, என்ன இவன் கலர் அடிக்க மறந்துட்டான், கரெக்டாக கண்டுபிடிப்பீங்க. உங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அது என்னமோ தெரியல, உங்க கண்ணுல இருந்து இது வரைக்கும் யாரும் தப்பிச்சதே கிடையாது. 2 கூடையவனாக சூரியன் இருப்பதால் சூரியனைப் போலவே பிரகாசம், ஒளியும், வாக்கும் வெளிச்சமும் இதெல்லாம் உங்களுக்கு வரும்.
உங்க வாக்கு சுத்தம் அப்படிம்பாங்கல்ல, சூரியன் மாதிரி ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் என்பது பேச்சு. அந்த பேச்சில் சூரிய பகவான் ரெண்டு கூடிய சூரிய பகவான் இருப்பதால் உங்க பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படி இருக்கும். டாமினேஷன். கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவனாக சூரியன் இருப்பதால் உங்க பேச்சு எல்லாமே எமது பேச்சே நமது கட்டளை, எமது கட்டளையே எமது சாசனம். எப்படி? எமது பேச்சே எமது கட்டளை, எமது கட்டளையே எமது சாசனம் என்று சொல்வீர்கள். அந்த மாதிரி ரெண்டு குடையவன சூரியன் இருக்கிறான். அடுத்ததாக 3 11 கூடைய அடுத்து 12 கூடையவனாக புத பகவான் இருக்கிறார். 4 11 கூடையவராக சுக்கிர பகவான் இருக்கிறார். பொதுவாகவே கடகராசிக்காரர்களாக அம்மானால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. பிரயோஜனம்னா என்ன? சந்தோஷம், மகிழ்ச்சி போன்றவை கிடையாது. அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலத்து ஆளா இருப்பாங்க, அல்லது பழைய காலத்து சிந்தனைகள் ஊறி போனவர்களா இருப்பாங்க, அல்லது பழைய காலத்து தத்துவங்களை முன்மொழிபவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் 4 11 கூடியவர் சந்திர பகவானாக சென்று ஆகிவிட்டதால், 4 11 கூடியவர் சுக்கிரனாக ஆகிவிட்டதால், அந்த சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி என்பதால் பொதுவாகவே மாமனாராலேயோ நண்பர்களாலேயோ அதே மாதிரி நாலுங்கிற அம்மானாலேயோ எந்த சந்தோஷமும் கிடையாது. அம்மா வந்து உங்களோட மனசை வருத்தப்பட வைக்கிற வேலைகள் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. மனோ வருத்தம். எனக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், எங்க அம்மா இப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, நான் அப்படி ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக நடக்கும். பிறந்ததுலேருந்து கஷ்டம் சார், எங்கள் வீடு எங்கள் பேர்லேயே வரமாட்டேங்குது சார், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து அவர் பட்டா பிரித்து கொடுக்கவே இல்லை, அப்புறம் லிட்டிகேஷன்னாங்க, அதுனாங்க இதுன்னாங்க. நீங்கள் வாழும் வீட்டுக்காகவே செலவு பண்ணுவீங்க, நீங்கள் இருக்கிற லேண்டுக்காகவே செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணாத விஷயமே ஒன்று கிடையாது. காரணம் 4 என்பது உங்களுக்கு வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன். கடகராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துக்கு ப்ரமோஷனே கிடைக்காது. பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே எல்லார்ட்டையும் நீங்கள் போய் கேட்பீங்க, சார் என்ன சார் நான் இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன், எனக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுங்க சார். நீங்கள் ஒரே வார்த்தை, தம்பி நல்லா புரிஞ்சிங்க, ஓடுகின்ற குதிரையின் மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க, அதனால் நீங்கள் ஒரு குதிரை மாதிரி நீங்கள் ஓடணும், ஓடுனா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்களும் கண்ணை மூடிட்டு ஓடுவீங்க. ஆனால் ஓடுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம சீனிவாசன் 10 வருஷமா இங்கே தான் உட்காந்துருக்காரு, சீனிவாசனுக்கு ப்ரமோஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ப்ரமோஷன் பாங்க. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே இந்த ப்ரமோஷன் போன்றவை 11 கூடிய மாமனாருடைய அனுகிரகம் போன்றவை இருக்காது. உங்களுடைய ஜென்ம எதிரி யாருன்னா சனி. உங்களுக்கு காலில் தான் பிரச்சனை வரும். காலு, மூட்டு போன்ற விஷயங்கள்லாம் அடிபடுறது, வலிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். 5 குடையவனாக கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் இருப்பதால் உங்க வீடு பூமி லாபம் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல லேண்டு, வீடு வாங்குறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நல்லா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, லேண்டு இப்பதானே சார் 4 கோடி வீடு ப்ராப்ளம். நீங்க வீடு தாங்க ப்ராப்ளம், ஆனால் லேண்டு ப்ராப்ளம் கிடையாது. நீங்க நிறைய லேண்டு வாங்குவீங்க, சொத்து சேர்த்துவீங்க. மண் பொன் பெண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மண்ணு நிறைய சேரும், பூமி லாபம் உங்களுக்கு நிறைய உண்டு போன்றவர்கள் கடகராசிக்காரர்கள். பொதுவாகவே கதாசிரியர்கள், கற்பனை பிரியர்கள், நிறைய ஸ்கிரிப்ட் எழுதுறது, டயலாக் எழுதுறது, வசனகர்த்தாக்கள், இது எல்லாம் நீங்க தான்.
ஸோ கடகராசிக்காரர்களுடைய அனுகிரகமே இதுதான். சனி பகவான் மட்டும் டீல் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஆறுக்குடையவன் உங்களுக்கு குரு பகவான் என்பதால் பெரும்பாலும் லிவரை கெடுத்துக்கிற விஷயங்கள், தீய பழக்கங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் இறங்குனீங்கன்னா உங்களுடைய லிவரை நீங்கள் மறந்துட வேண்டியதான், படுத்த படுக்கை ஆயிடுவீங்க. அதனால் உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எதையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் எல்லாம் ரொம்ப பவித்திரமான, உடலுக்கு கேடு விளைவிக்காத இயற்கை உணவுகளாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.